இது எப்படி இருக்கு அப்படின்னா யானை தும்பிக்கை மாதிரியே இருக்கும் பாருங்க. அதனாலதான் இதுக்கு பேரு யானை வணங்கின்னு வந்துச்சு. யானையுடைய தும்பிக்கை இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே பின்னாடி பாருங்க, அங்க இப்பதான் ஒரு குருவி விழுந்து போச்சு. முட்டை பாருங்க, மூணு அழகா வச்சிருக்கு. அதை ஜூம் பண்ணி காமிங்க. இப்ப நம்ம இருக்கிறது ஒரு ஏரியாண்ட இருக்கும். அழகா குருவி ஒரு மூணு முட்டை இருக்கு. ஆயில் போட்டு நல்லா காய்ச்சி, அதாவது நல்லெண்ணெய் போட்டு நல்லா காய்ச்சி, எந்த இடத்துல சோரியாசிஸ் இருக்கோ அந்த உடல் முழுக்கும் தேய்ச்சி இரவுல தேய்ச்சிட்டு பகல்ல குளிச்சுட்டு வந்தீங்கன்னா அப்படியே அந்த தோல் செதில் செதிலா இருந்தாலும் சரி, மீன் செதில் மாதிரி இருந்தாலும் சரி, தோல் நோய் சோரியாசிஸ், அந்த தோல் நோய் அப்படியே படிப்படியா படிப்படியா குறையுத கண் கூட பார்க்கலாங்க. இதனுடைய இலையை சமூலமா எடுத்து நல்லா அரைச்சி, ஆண்களா இருந்தா சந்தனத்தோடையும் பெண்களா இருந்தா மஞ்சளோடையும் உங்க சருமத்து மேல பூசிட்டு வரும்போது சொறி, சிரங்கு, படை, எக்ஸிமா இது போன்ற அனைத்து வகையான தோல் நோய்களும் சரியாகனாக்கா உங்களுக்கு நம்ப முடியுமா? நம்பிதான் ஆகணும். உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சிவநாரிதாஸ். இந்த தேள் கொடுக்கு தேள் கொடுக்கு மூலிகைனாலாம் சொல்றீங்களா, அது என்ன மூலிகைங்க? அது யானை வணங்கின்றாங்க, தேள் கொடுக்குன்றாங்க. எப்படி யானை வாங்கினீங்கன்னா அது பேரு, தேள் கொடுக்குன்னு என் பேரு, அதுல என்ன மருத்துவ குணம் இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. அந்த மூலிகை பத்தி இன்னைக்கு பேச போறோம். வாங்க வீடியோ போலாம். நண்பர்களே, இப்ப நீங்க பாத்துருக்கிறது தான் தேள் கொடுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தேளுடைய அந்த கொடுக்கு இருக்கு பாருங்க, அது மாதிரியே இருக்கு பாருங்க. இதனாலதான் அதுக்கு பேரே வந்து தேள் கொடுக்குன்னு வச்சாங்க. இதனுடைய இலையை எரிக்கி, இதனுடைய இதை இலையை எடுத்து நல்லா கசக்கி சாறு எடுத்து ஒரு அஞ்சு எம்எல் குடிச்சிட்டு வந்தோம்னா எப்படிப்பட்ட வயிற்றுப்போக்கும் சரியாயிடுங்க, இமீடியட்டா சரியாகும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான். ஆனா இதனுடைய இலையை சமூலமா எடுத்து நல்லா அரைச்சி, ஆண்களா இருந்தா சந்தனத்தோடையும் பெண்களா இருந்தா மஞ்சளோடையும் உங்க சருமத்து மேல பூசிட்டு வரும்போது சொறி, சிரங்கு, படை, எக்ஸிமா இது போன்ற அனைத்து வகையான தோல் நோய்களும் சரியாகனாக்கா உங்களுக்கு நம்ப முடியுமா? நம்பிதான் ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் இது. பச்சையை எடுத்து அரைச்சி மேலே பூசணும். பூசி ஒரு ரெண்டு மணி நேரம் காய வச்சு அதுக்கப்புறம் குளிச்சு வந்தீங்கன்னா எப்படிப்பட்ட தோல் நோயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினஞ்சு நாள்ல இருந்து பதினேழு நாளுக்குள்ள மினிமம் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் குணமாக கண் கூட பார்க்கலாம். ஆனா இதுல இருந்து செய்யப்படுற ஆயில் இன்னும் சூப்பரா வேலை செய்யும். எப்படி தெரியுங்களா? இது தேள் கொடுக்கக்கூடிய இலை, இந்த சமூலம் எடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈஸ்வர மூலிகை, குப்பமேனி, ஆடு தீண்டாப்பாலை, பரங்கி பட்டை சூரணம் இதெல்லாம் இடிச்சு ஆயில் போட்டு நல்லா காய்ச்சி, அதாவது நல்லெண்ணெய் போட்டு நல்லா காய்ச்சி எந்த இடத்துல சோரியாசிஸ் இருக்கோ அந்த உடல் முழுக்கும் தேய்ச்சி இரவுல தேய்ச்சிட்டு பகல்ல குளிச்சுட்டு வந்தீங்கன்னா அப்படியே அந்த தோல் செதில் செதிலா இருந்தாலும் சரி, மீன் செதில் மாதிரி இருந்தாலும் சரி, தோல் நோய் சோரியாசிஸ், அந்த தோல் நோய் அப்படியே படிப்படியா படிப்படியா குறையுத கண் கூட பார்க்கலாங்க. அதை விட ஒரு பியூட்டி என்ன அப்படின்னு சொன்னா, இதனுடைய வேறு இதனுடைய வேரை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி இடிச்சுட்டு ஒரு தம்பு தண்ணி ஊற்றி நல்லா, ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளரா சுண்டுற வரையும் வடிகட்டி எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்து வச்சுட்டு காலையிலே சாப்பிட்ட பின்னாடி ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஒரு ஒரு டம்ளர் குடிச்சு வந்தோம்னா எப்படிப்பட்ட சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளும் சரியாகுங்க. அதை யூடிஐ இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் சரியாகும். இது புதுசாக கேள்விப்பட்டிருப்பீங்க, ட்ரை பண்ணி பாருங்க. யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் சரி, அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன்ல எரிச்சல் இருந்தாலும் சரி, இல்ல வலி இருந்தாலும் சரி, இல்ல உஷ்ணத்தினால் ஏற்பட்ட வலி இருந்தாலும் சரி, அதனால் ஏற்பட்ட வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலும் சரி, அது ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் இருப்பாளருக்குமே யூடிஐ இன்ஃபெக்ஷனை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இந்த தேள் கொடுக்கு. இதுக்கு பேர் ஏன் யானை வணங்கின்னு வச்சு அப்படின்னு சொன்னா, இதனுடைய இந்த சேப்பை பாருங்க, கிட்ட வந்து பாருங்க, இது எப்படி இருக்கு அப்படின்னா யானை தும்பிக்கை மாதிரியே இருக்கும் பாருங்க. அதனாலதான் இதுக்கு பேரு யானை வணங்கின்னு வந்துச்சு. யானையுடைய தும்பிக்கை இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே பின்னாடி பாருங்க, அங்க இப்பதான் ஒரு குருவி விழுந்து போச்சு. முட்டை பாருங்க, மூணு அழகா வச்சிருக்கு. அதை ஜூம் பண்ணி காமிங்க. இப்ப நம்ம இருக்கிறது ஒரு ஏரியாண்ட இருக்கும். அழகா குருவி ஒரு மூணு முட்டை இருக்கு பாருங்க. அது இனவிருத்திக்கு பாத்தீங்கன்னா அது அது வந்து எதை தேர்ந்தெடுத்துக்குதுன்னா பனை மரத்தை தேர்ந்தெடுத்துக்குது. வேற எந்த மரத்தையும் தேர்ந்தெடுக்கல. பனை மரம் ஒரு பாதுகாப்பானது, சரிங்களா? ஒருவேளை நான் என்ன சொல்றேன்னா, ஒரு அற்புதமான எக்ஸ்ட்ரா தகவல் என்ன, பனை மரத்துல மட்டும்தான் கலப்படமே இல்லை. அந்த நொங்குல கலப்படமே பண்ண முடியாது. அந்த நொங்குல வேற எதுவும் கலப்படம் பண்ணி விற்கவும் முடியாது. ஒரிஜினலா வருது, அப்படியே ஒரிஜினலா சாப்பிட்டா நல்லா இருக்கும். சரி, இந்த யானை வணங்கி இல்லைன்னா இந்த தேள் கொடுக்கு மூலிகை சோரேசிஸ் தோல் நோய் சம்பந்தமான அனைத்து பிரச்சனையும் சரி பண்ணும், வயிற்றுப்போக்கை சரி பண்ணும், சிறுநீரகம் யூடிஐ இன்ஃபெக்ஷன் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணுன்றத இந்த கண்டென்ட்டை பொறுத்தவரை நம்ம அருமையை பார்த்திருக்கோம். அதனால இந்த மூலிகை எங்க பார்த்தாலும் நான் சொல்ற மாதிரி நீங்க பயன்படுத்துங்க. ஒருவேளை இதுல உங்களுக்கு ஏதாவது இன்னும் டவுட் இருக்கு அப்படின்னு சொன்னா சித்த மருத்துவர் அருகில் இருக்கிற கேளுங்க, இல்லைன்னா கீழே போற நம்பருக்கு கால் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.